எடப்பாடி பழனிச்சாமியின் அதிகாரபோதையால் தான் அதிமுக தோற்றது ஓ. பன்னீர்செல்வம் பேச்சு.
கழகத்திற்கு நாம் தந்த கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளரை அதே பொதுக்குழு ரத்து செய்த ஒரு கொடுஞ்செயலை செய்தார்.
ஏன் தல? ஏன் தல? தல ஓபிஎஸ் பாம்பட்டி தெரு.
எவ்வளவு பெரிய கொடுஞ்செயல்!
பாப்பம்பட்டி தெரு, பாப்பம்பட்டி தெரு.
அந்த அம்மா தானே உங்களுக்கு முதலமைச்சர் பதவி கொடுத்தாங்க.
எங்கே இருக்கீங்க?
அந்த அம்மா போய் எவ்வளவு கீழ்த்தரமான வார்த்தைகள் என்ன சொன்னாங்க?
அப்படியா? சரி சரி, கொஞ்சம் இருங்க, நான் வந்து முடிச்சுட்டு வரேன். சரி.
பேட்டியில என்ன சொன்னார் சொல்லுங்க எல்லாரும். நான் அதை சொல்லக்கூடாதுங்க. அண்ணா எந்திரிச்சு சொல்லுங்க. இதுதான் அவருடைய தரம். ஆக நம்பிக்கை துரோகி. அந்த அம்மா சொல்லி கொடுத்துட்டு பதவி கொடுத்துட்டு அவங்க போயிடுச்சு, ஜெயிலுக்கு போயிட்டாங்க, ஜெயிலுக்கு போயிட்டாங்க. அப்ப இவரும் டிடிவி தினகரன் அவர் தான் அவங்க கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் நியமனம் செய்யப்பட்டு ரெண்டு பேரும் இயங்கி கொண்டு இருக்கிறாங்க. அவர் வந்து ரெண்டு பேருக்கும் வந்து மனத்தாங்கல் வந்து கருத்து வேற்றுமையிலிருந்து அவர் தனியாக பிரிஞ்சு போறார்.
முன்னாள் முதல்வரும் முன்னாள் அதிமுக துணை ஒருங்கிணைப்பாளருமான ஓ. பன்னீர்செல்வம் தலைமையில் தொண்டர்கள் உரிமை மீட்பு ஆலோசனைக் கூட்டம் கோவை திருச்சி சாலையில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் ஓ. பன்னீர்செல்வம், சட்டமன்ற உறுப்பினர்கள் வைத்தியலிங்கம், மனோஜ் பாண்டியன், பிரபாகரன், கிருஷ்ணன், புகழேந்தி உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். விழா துவங்குவதற்கு முன்பாக ஜமாப் செண்டை மேள கலைஞர்களுடன் பன்னீர்செல்வத்திற்கு வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஓ. பன்னீர்செல்வம் பேசும்போது எடப்பாடி பழனிசாமியின் அதிகார போதையால் தான் அதிமுக கடந்த கால தேர்தல்களில் தோற்றது எனவும், அதிமுக இயக்கம் தொண்டர்களால் ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம், எங்கள் பக்கம் தொண்டர்கள் இருக்கின்றனர், எடப்பாடி பழனிசாமி பக்கம் குண்டர்கள் மட்டுமே இருக்கிறார்கள், உண்மையான அதிமுகவை மீட்டெடுப்பதற்காக மட்டுமே நாங்கள் போராடிக் கொண்டிருக்கிறோம், தனி கட்சி தொடங்கிய போவதில்லை என்று எடப்பாடி பழனிசாமியிடமிருந்து அதிமுகவை மீட்டெடுக்கப் போவதாகவும், எந்த காலத்திலும் தனி கட்சி ஆரம்பிக்கப் போவதில்லை என்றும், வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கு ஒரு அமைப்பே தான் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு பாதுகாப்பு குழு ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். தான் வாய் திறந்தால் எடப்பாடி பழனிசாமி திகார் சிறைக்கு தான் செல்ல வேண்டும் என்று தெரிவித்தார்.